ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் ஸ்ரீமத் பகவத் கீதா. சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கு நாம் பகவத்கீதை நான்காவது அத்தியாயம் ஞான கர்ம சந்நியாச யோகம் என்று சொல்லப்படக்கூடிய நான்காவது அத்தியாயத்தை நாம் பார்க்க இருக்கிறோம். அதற்கு முன்னால் அடியேன் வந்து அனைவரிடம் கூறிக்கொள்ளும் ஒரு விஷயம், இந்த சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் செய்து கொண்டும் இருக்கிறீர்கள், அப்படி செய்யாமல் பார்த்து கொண்டும் ஒரு சிலர் இருக்கிறீர்கள். அவர்கள் எல்லோரும் வந்து சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பார்க்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். இப்பொழுது வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்ரீ பகவான் வாச்ச, பகவான் கூறுகிறார். முதல் அத்திய முதல் ஸ்லோகம், சாரிங்க, நான்காவது அத்தியாயம் முதல் ஸ்லோகம். ஸ்ரீ பகவான் கூறுகிறார் என்ன என்றால், நான் இந்த அழிவற்ற யோகத்தை சூரியனுக்கு சொன்னேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சூரியன் தன் புதல்வனான வைவஸ்வத மனுவுக்கு சொன்னார். மனு தன் குமாரனான இக்ஷவாகு மன்னனுக்கு சொன்னார். இக்ஷவாகு மன்னன், சரிங்களா, மன்னனுக்கு சொன்னார் என்று சூ என்று கூறுகிறார். பகவான் கிருஷ்ணர் சொல்றார் வந்து அந்த இந்த பகவத்கீதை என்கின்ற ஞான யோகத்தை தான் வந்து முதலிலேயே வந்து சூரிய பகவானுக்கு சொன்னேன் அப்படின்னு சொல்கிறார். அந்த சூரிய பகவான் என்ன சொல்கிறார், தன்னுடைய பிள்ளையான வைவஸ்வத மனு என்கிறவருக்கு சொல்கிறார். அவர் வந்து அவருடைய பிள்ளையான இக்ஷவாகு மன்னனுக்கு கூறுகிறார் என்று கூறுகிறார். அதற்கு பிறகு இரண்டாவது ஸ்லோகத்தில் சொல்கிறார், பரந்தப அர்ஜுனா, இவ்விதம் வழி வழியாக வந்த இந்த யோகம் யோகத்தை வந்து ராஜ ரிஷிகள் அறிந்திருந்தார்கள் என்று கூறுகிறார். ராஜ ரிஷிகள் என்றால் வந்து அது எப்படிங்க ராஜாக்கள் என்று சொல்கிறார்கள். ரிஷி எப்படி ஆக முடியும், ராஜா எப்படி ரிஷியாக முடியும் என்றால், எல்லா சுகபோகங்களையும் உடலால் அனுபவித்து கொண்டு மனதால் துறவு வாழ்க்கை வாழும் ராஜாக்கள் தான் ராஜ ரிஷிகள் என்று கூறப்படுகிறார்கள். அப்படி இருந்து அப்படி வாழ்ந்தவர்தால் வாழ்ந்தவர்தான் ஜனகர். அவர் அதற்கு எடுத்துக்காட்டாக வாழ்ந்தவர் ஜனகர் என்று பகவான் கிருஷ்ணரே கூறுகிறாருங்க. அது வந்து அடுத்தடுத்து வர்ற ஸ்லோகங்களில் வரும். இந்த யோகம் வந்து வெகு காலமாக அப்படி வழி வழியாக வந்தாலும் இந்த யோகம் வந்து கொஞ்ச நாளுக்கு முன்னால் கொஞ்சம் மறைஞ்சு போயிருச்சு. இந்த பகவத்கீதையை பற்றி மக்களுக்கு தெரியலை. நீ வந்து என்னுடைய பக்தன் இல்லையா, அதே போல் எனக்கு வந்து க்ளோஸ் ஃப்ரெண்டு, உற்ற நண்பன் ஆக ஆவாய் அர்ஜுனா. ஆகவே வந்து அதே இந்த பழமையான இந்த பகவத்கீதை என்ற யோகத்தை இன்று என்னால் உனக்கு சொல்லப்படுது. இது வந்து என்னால் வந்து உனக்கு கூறப்பட்டு கூறப்பட்டு கொண்டிருக்கிறது. ஏனெனில் இந்த யோகம் மிகவும் சிறந்தது, எல்லோரும் கண்டிப்பாக தெரிந்து கொள்ள வேண்டியது, ரகசியமானது.
மிகவும் வந்து ரகசியமாக போற்றி பாதுகாக்கப்பட வேண்டியது, அதாவது மறைத்து காப்பாற்றப்பட வேண்டியது என்று கூறுகிறார். எதற்காக அப்படி கூறுகிறார் என்றால், இப்பொழுது வந்து ஒரு ராஜ்யத்தில் கஜானா சாவி வந்து அதற்கு உரியவருக்கு உரியவரிடத்தில் மட்டும்தான் இருக்க வேண்டும். எல்லோரிடத்திலும் கஜானா சாவியானது கொடுக்கப்பட்டு விட்டால் அங்கு உள்ள பொருட்களை எல்லாம் சூறையாடப்பட்டுவிடும் இல்ல அல்லவா? அதுபோல வந்து இந்த ஞான யோகம் வந்து உரியவர்களுக்கு மட்டுமே கொண்டு போய் சேர்க்க வேண்டும். மற்றவர்கள் இதை புரிந்து கொள்ள சக்தி இல்லாமல் பகவத்கீதையை பற்றி அவத அவதூறாக கூறுபவர்களிடத்தில் இந்த யோகமானது சென்று போய் சேர்ந்துவிடக்கூடாது. அது வந்து அதை அந்த பகவத்கீதையை பழித்து கூறுவது பாவமாகும் என்று என்பதற்காகவே இந்த யோகம் வந்து மறைத்து காப்பாற்றப்பட வேண்டியது என்று கூறுகிறார். அர்ஜுனன் வந்து மீண்டும் கேட்கிறார், பகவான் கிருஷ்ணர்கிட்ட கேட்கிறார். இதையெல்லாம் கேட்டுட்டு அர்ஜுனன் கேட்கிறாருங்க ஒரு அற்புதமான கேள்வி. உங்களுடைய பிறப்பு அண்மையில் நிகழ்ந்தது. என்னோடதான பக்கத்திலேயே என்னோடையே பிறந்து வளர்ந்தார் இந்த பகவான் கிருஷ்ணர். கிருஷ்ணரும் நானும் நண்பர்கள், அது சரிதான், எனக்கு எங்கூடையே பிறந்தார். அப்படி இருக்கும் பொழுது சூரிய பகவானுக்கு எப்படிப்பா இந்த கிருஷ்ணர் வந்து பகவத்கீதையை கூறியிருப்பார் அப்படின்னு அவருக்கு ஒரே சந்தேகம். இவர் அப்படி இருந்தும் இரண்டாவது அத்தியாயத்திலேயே வந்து பகவான் கிருஷ்ணர் என்ன கூறுகிறார்? ஆத்மாவானது எப்படி இருக்கும் என்றால், ஒரு மனிதன் பழைய துணியை, நைந்து போன பழைய துணியை எடுத்துவிட்டு புதிய துணியை அணிந்து கொள்வது போல இந்த ஆத்மா பழைய உடலை நீர்த்து புலி புதிய உடலை பெற்று மறுபிறவி அடைகிறது என்று ஏற்கனவே கூறி முடித்து விட்டார். இருந்தாலும் அவருக்கு சந்தேகம் பாருங்க, கேட்கிறார், சூரியனுக்கு பிறப்பு வெகு காலத்திற்கு முன்பு ஏற்பட்டு விட்டது இல்லையா? ஆனால் நீங்கள் வந்து இப்பொழுது அண்மையில் தானே என்னுடனேயே பிறந்திருக்கிறீர்கள், என்ன பிறந்து வளர்ந்து கொண்டிருக்கிறீர்கள். அப்படி இருக்கும் பொழுது சூரியனுக்கே வந்து நீங்கள் வந்து இந்த பகவத்கீதை என்கின்ற ஞானத்தை கூறினீர்கள் என்பதை எப்படி வந்து புரிந்து கொள்வது, எப்படி நம்புவது என்று கேட்கிறாருங்க. அதற்கு வந்து பகவான் வந்து அழகாக பதில் கூறுகிறார். எதிரிகளை வாட்டும் அர்ஜுனா, எனக்கும் உனக்கும் பல பிறவிகள் கழிந்து விட்டன, அவை எல்லாவற்றையும் நீ அறிய மாட்டாய், நான் அறிவேன் என்று ஐந்தாவது ஸ்லோகத்தில் கூறுகிறார். நீ பல பல பிறவிகளை எடுத்து விட்டாய், நானும் பல பிறவிகளை எடுத்து விட்டேன் என்று கூறுகிறார். நான் பிறப்பற்றவனாகவும் அழிவற்றவனாகவும் இருந்தும் கூட, எல்லா உயிரினங்களுக்கும் ஈஸ்வரனாக இருந்தும் கூட, என்னுடைய பிரகிருதியை வசப்படுத்தி கொண்டு என்னுடைய யோக மாயையினால் வெளிப்படுகிறேன் என்று கூறுகிறாருங்க. இந்த நான் எனக்கு பிறப்பு என்பதே கிடையாது, என்பதுக்கு அழிவும் கிடையாது, இது இரண்டுமே அற்றவனாக இருந்தும் கூட என்னுடைய யோக மாயையினால் இந்த பிரகிருதியை என்னாலே உண்டாகப்பட்டது அல்லவா, இந்த பிரகிருதியை என்னுடைய வசப்படுத்தி கொண்டு நான் என்னை தோற்றுவித்துக் கொள்கிறேன் என்று கூறுகிறார். பரதகுல தோன்றலே என்று கூறுகிறார். எப்போதெல்லாம் தர்மத்திற்கு குறைவும் அதர்மத்தின் ஓங்குதலும் ஏற்படுகின்றனவோ என்று கூறுகிறார். அப்போதெல்லாம் நான் என்னை தோற்றுவித்துக் கொள்கிறேன் என்று கூறுகிறார். அதாவது மக்கள் முன்னே காணக்கூடிய உருவத்துடன் வெளிப்படுகிறேன். உங்களுக்கு எப்படி நீங்கள் வந்து எப்படி என்னை விரும்புகிறீர்களோ அப்படிப்பட்ட உருவத்தில் நான் என்னை தோற்றுவித்துக் கொள்கிறேன் என்று கூறுகிறார். இது ஏழாவது ஸ்லோகம், அற்புதமான ஸ்லோகம், அனைவருமே பலமுறை கேட்ட ஸ்லோகம். என்ன என்று அடியேன் கூறுகிறேன். எட்டாவது ஸ்லோகம், சாதுக்களை கடை தேற்றுவதற்காகவும் பாவ செயல்கள் செய்கின்றவர்களை அழிப்பதற்காகவும், நல்லவர்களை காப்பாற்றுவதற்காகவும் பாவிகளை அழிப்பதற்காகவும் தர்மத்தை நன்கு நிலைநாட்டுவதற்காகவும் நான் யுகந்தோறும் ஒவ்வொரு யுகத்திலும் அன்று தோன்றிக்கொண்டே இருக்கிறேன், வெளிப்பட்டு கொண்டு இருக்கிறேன் அர்ஜுனா என்று கூறுகிறார். இந்த ஸ்லோகம் வந்து இந்த நைன்டீஸில் வந்து மகாபாரதம் தூர்தர்ஷன் டிவியில் வந்துச்சு இல்லையா, அப்பொழுது வந்து இந்த ஸ்லோகத்தை வந்து டைட்டில் சாங்கில் வருங்க இந்த ஸ்லோகம். யதா யதா ஹி தர்மஸ்ய க்ளானிர்பவதி பாரத அப்யுத்தானமதர்மஸ்ய ததாத்மானம் ஸ்ருஜாம்யஹம் பரித்ராணாய சாதூனாம் விநாசாய ச துஷ்கிருதாம் தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய சம்பவாமி யுகே யுகே. இதுக்கு அப்படியே அந்த சங்கநாதம் ஒலிக்கும். அந்த இந்த ஸ்லோகங்கள் எல்லாம் அந்த காலத்திலேயே வந்து அடியனுக்கு வந்து மனதில் பதிந்து விட்டது. அப் இப் இப்பொழுது வந்து இதை கூறுவதற்கும் வந்து உங்களிடம் பகிர்ந்து கொள்வதற்கும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. உங்களுக்கும் நீங்களும் மகிழ்ந்திருப்பீர்கள். அப்படிப்பட்ட அல அற்புதமான ஸ்லோகத்தை நாம் வந்து இப்பொழுது முழு அர்த்தத்துடன் பகவத்கீதையை பார்த்து கொண்டு வருகிறோம் அல்லவா? இதுக்குவே நாம் கொடுத்து வைத்திருக்க வேண்டும் சகோதரிகளே. அடுத்தது அடுத்த ஸ்லோகம் என்ன என்று பார்ப்போம். அர்ஜுனா ஒன்பதாவது ஸ்லோகத்திற்குரிய அர்த்தம், என்னுடைய பிறப்பும் செயலும் தெய்வீகமானவை. இறைவனே தெய்வம்தான். பிற அவருடைய பிறப்பு தெய்வீகமானவ தெய்வீகமானதாகத்தான் இருக்கும். அப்பழுக்கு அற்றவை, உலகியலுக்கு அப்பாற்பட்டவை என்று கூறுகிறார். இந்த உலகியலுக்கிற்கு அப்பாற்பட்டது என்னுடைய பிறப்பு என்று கூறுகிறார். நான் வந்து சாதாரணமாக ஒரு தாயின் வயிற்றில் குழந்தையாக பிறப்பது போல் பிறப்பதில்லை, உலகியலுக்கு அப்பாற்பட்டு என்னை தோற்றுவித்துக் கொள்கிறேன் என்று கூறுகிறார். இவ்விதம் எவன் என்னை தத்துவ ரீதியாக அறிந்து கொள்கிறானோ அவன் வந்து உடலை துறந்து மறுபடியும் பிறவியை அடைவதே கிடையாது. அவன் என்னிடமே அடைந்து ஒன்றர கலந்து விடுகிறான் என்று கூறுகிறார். அதற்கு பிறகு பத்தாவது ஸ்லோகங்க, ராகம், பயம், கோபம் இவை அறவே அற்றவர்களும் வேறெதிலும் நாட்டம் இல்லாமல் என்னிடமே பிரேமையுடன் ஒன்றியவர்களும். ராகம் என்றால் விருப்பம், விருப்பம்னு ஆசை, ஆசை, பயம், கோபம் இந்த மூணுமே இருக்கக்கூடாதுங்க. அந்த அந்த அவை எல்லாமே துறந்தவர்களும் வேறு எதிலும் ஆசை நாட்டம் இல்லாதவர்களும் என்னையே புகழாக கொண்டவர்களும் இறைவனே கதி அப்படின்னு யார் வாழ்கிறார்களோ, இந்த உலகத்தில் எந்தவித ஆசை பாசமும் இல்லாமல் யார் வாழ்கிறார்களோ அவர்களுக்கு வந்து அவர்கள் வந்து இந்த ஞானத்தை கிடைக்க பெற்று மேற்கூறிய ஞானம் என்னுடன் புகழாக கொண்டவர்களுமான பலர் மேற்கூறிய ஞானம் என்னும் தத்துவத்தினால் தூயவர்கள் ஆகி என் ஸ்வரூபத்தை அடைகிறார்கள் அர்ஜுனா என்று கூறுகிறார். இத்துடன் வந்து பத்து ஸ்லோகங்களுடைய அர்த்தம் வந்து நிறைவடைகிறதுங்க. அதற்கு பிறகு பதினோராவது ஸ்லோகத்தில் வந்து மிகவும் அற்புதமான ஒரு விஷயத்தை கூறுகிறார். அது என்னவென்றால், மக்கள் எல்லோரும் எவ்விதமான எவ்வித பல பலர் வந்து பலவிதமான வழிபாடு முறையில் வந்து வழிபாடு செய்கிறார்கள் அல்லவா? அப்படியெல்லாம் எப்படி எப்படியெல்லாம் வந்து இறைவனை மக்கள் வழிபாடு செய்கிறார்கள், அதற்கு ஏற்ற பா ஏற்றாற் போல இறைவன் வந்து அவர்கள் எப் எந்த விதமாக எந்த விதமாக அருள்பாலிக்கிறார் என்பதை வந்து மிகவும் அழகாக கூறுகிறாருங்க. அதை அவர் என்ன கூறுகிறார் என்பதை அடியேன் அடுத்த பதிவில் பார்ப்போம். அதுவரை உங்கள்.